சதக்கியின் அனைத்து தமிழ் பயான்களையும் கேட்பதற்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறவாதீர்கள். மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்து அனைத்து பயான்களையும் நீங்கள் கேளுங்கள்.
மனிதா, இந்த உலகத்தில் நீ எப்படி பிறந்தாய் என்பதை நீ மறந்தாயா? இந்த உலகத்தில் நீங்கள் எப்படி படைக்கப்பட்டீர்கள் என்பதை நீங்கள் மறந்தீர்களா? மனிதர்களே, இந்த உலகத்தில் நீங்கள் மனிதர்களாக பிறப்பதற்கு முன்பாக, மனிதர்களாக நீங்கள் படைக்கப்படுவதற்கு முன்பாக, மனிதர்களாக இந்த உலகத்திலே நீங்கள் இப்போது உலா வருகிறீர்களே, ஆனால் இதற்கு முன்பாக நீங்கள் எப்படி இருந்தீர்கள் என்பதை நீங்கள் சிந்தித்தீர்களா? அல்லாஹ் தம்மை எப்படி படைத்தான் என்பதை யோசித்தீர்களா? அதை நினைத்து பார்த்தீர்களா? யார் உம்மை படைத்தது? யார் உம்மை படைக்க முடியும் இந்த உலகத்தில்? இந்த உலகத்தில் எந்த பொருட்களை எடுத்துக் கொண்டாலும் அதை தயாரிப்பதற்கு, அதை உருவாக்குவதற்கு மனிதன் நிச்சயம் தேவைப்படுகிறான். இல்லை என்றால் இந்த உலகத்தில் எந்த பொருள்களும் உருவாகாது, எந்த பொருள்களையும் தயாரிக்க முடியாது என்பதை மனிதனுடைய சிந்தனைக்கு எட்டுகிறது. இது போன்றுதான் கண்ணியத்திற்குரியவர்களே, இது போன்றுதான் நீங்கள் எப்படி படைக்கப்பட்டீர்கள், அல்லாஹ் உங்களை எதிலிருந்து படைத்தான், அல்லாஹ் எப்படி படைத்திருப்பான் என்பதை எல்லாம் நீங்கள் சிந்திப்பதற்கு கடமைப்பட்டிருக்கிறீர்கள். நீங்கள் நிச்சயம் சிந்திக்க வேண்டும் அல்லாஹுடைய படைப்பை பற்றி. அல்லாஹ் தன்னை இப்படி படைத்திருக்கிறானா? அல்லாஹ் தம்மை படைத்து இவ்வளவு பெரிய ஆளாக்கி இருக்கிறானா? அல்லாஹ் இந்த உலகத்தில் தன்னை வாழ வைத்திருக்கிறானா? மாஷா அல்லாஹ், நான் அல்லாஹ் நாடிய ஒன்றல்லவா? அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுக்கு புகழ் அனைத்தும் இந்த உலகத்திலே அல்லாஹ் தம்மை வாழ வைப்பதால். யாராவது அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தியது உண்டா? அல்லாஹுவால் கடமையாக்கப்பட்ட அந்த ஐங்கால தொழுகையை சரிவர நிறைவேற்றுகிறோமா? முஸ்லிம்களை சிந்தி உங்கள் மனிதர்களே, கடவுளை உண்மையாக, இறைவனை உண்மையாக நினைக்கிறோமா? அல்லாஹு தம்மை எப்படி படைப்பாளன், எப்படி படைத்திருக்கிறான்? இதோ கொஞ்சம் கேளுங்கள். விழிப்பிதுங்கி மண்டையை குழப்பும் ரப்புல் ஆலமீன் உம்மை எப்படி படைத்தார்? அல்லாஹ் அவனுடைய அருள்மறையிலே சொல்லி காட்டுகிறான். ஹலகல் இன்சான மின் நுத்ஃபா ஃபஇதா ஹும் ஹஸீமும் முபீன். அவன் மனிதனை விந்து துளியில் இருந்து படைத்தான். அவன் மனிதனை விந்து துளியில் இருந்து படைத்தான். ஆனால் இப்போது மனிதன் பகிரங்கமாக தர்க்கம் செய்கிறான்.
இப்போது மனிதன் பகிரங்கமாக தர்க்கம் செய்கிறான். இன்று பாருங்கள், முஸ்லிம் சமூகத்திற்கு மத்தியிலே பல கொள்கைகளை வைத்துக் கொண்டு உருவாக்கி கொண்டு, நானா நீனா, நான் சொல்வதுதான் கூடும், நீங்கள் சொல்லுவது கூடாது, அவர்கள் நாங்கள் சொல்லுவதுதான் கூடும், நீங்கள் சொல்லுவது கூடாது என்றெல்லாம் இன்று மார்க்கம் பேசக்கூடிய நிலையை உண்டாக்கிவிட்டோம் இல்லையா மனிதா? அல்லாஹுவை உண்மையாகவே தம் ரப்புல் ஆலமீன் இப்படி படைத்திருக்கிறான என்பதை நீங்கள் சிந்தித்து விட்டால் அல்லாஹ் தர்க்கம் செய்யாமல் சண்டையிடாமல் அல்லாஹுவிற்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாக நீங்கள் இருந்து விடுவீர்கள். எப்போதும் மரணமாகும் வரையிலும் அல்லாஹுடைய நினைப்பை விட்டு தூரமாக மாட்டீர்கள். ஆனா எப்படி இருந்தால் அல்லாஹ் இப்படி ஒரு தண்ணி, ஒரு இந்திர துளியிலிருந்து அல்லாஹ் இதிலிருந்து தன்னை படைத்தானே, அல்லாஹுவிற்கு நன்றி செலுத்த வேண்டுமே, அல்லாஹுவை நினைக்க வேண்டுமே, ஐங்கால தொழுகையை பேணுதலாக சரியான நேரங்களில் அந்தந்த தொழுகைகளை நிறைவேற்ற வேண்டுமே என்ற எண்ணம் ஒரு உண்மையான முஸ்லிமிடத்திலே, ஒரு உண்மையாக அல்லாஹுவை நினைக்கக்கூடிய அந்த அடியானிடத்தில் நிச்சயம் வரும். அப்படிப்பட்ட எண்ணங்களை, அப்படிப்பட்ட எண்ணத்தை அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அந்த உயர்ந்த நசீபை உள்ளத்தில் அப்படி நினைக்கக்கூடிய அந்த பாக்கியத்தை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தந்த.